Praise the Lord. உங்கள் வாழ்க்கையில் இப்பொழுது ஒரு கடினமான சூழ்நிலையின் வழியாக கடந்து போய் கொண்டிருக்கீங்களா? நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் ஒரு தோல்வியை காண்கிறீங்களா? வீட்டில் ஆசீர்வாதம் இல்லாமல், சமாதானம் இல்லாமல், நோய் நொடிகளால் பாதிக்கப்படுறீங்களா? உங்கள் சரீரத்தில் ஏகப்பட்ட பாதிப்புகள், உங்கள் குடும்பத்தில் ஏகப்பட்ட பாதிப்புகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கா? நல்லா யோசிச்சு பாருங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும்? ஒன்றே ஒன்றுதான், உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு தவறு இருக்கு. இதை கேட்டுக்கொண்டிருக்கிறது ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, குறிப்பாக பெண்களாக இருந்தால் நீங்கள்தான் உங்கள் வீட்டை கட்டி எழுப்புகிறவர்கள். புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. உங்ககிட்ட ஏதோ ஒரு தப்பு இருக்கு. அது என்னங்கிறது உங்களுக்கு தெரியாம இல்லை. ஆனா உங்களுக்கு அதிலிருந்து வெளியில வர முடியாம ரொம்ப தவிக்கிறீங்க. உங்களுடைய ஒரு சிறிய தவறினால் உங்கள் குடும்பம், பிள்ளைகள், பொருளாதாரம், குடும்பத்தின் சமாதானம், சந்தோஷம், மன மகிழ்ச்சி எல்லாவற்றிற்கும் மேல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீது வைத்திருக்கிற தேவ சித்தம் வரைக்கும் பாதிக்கப்படுகிறது. கொஞ்சம் ஞானத்தோடு செயல்படுங்க. நீங்கள் உங்கள் தவறை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து அந்த தவறான பாதையிலிருந்து வெளிவர நீங்கள் ட்ரை பண்ணும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அந்த பாவத்திலிருந்து தூக்கிவிட வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார். எசேக்கியேல் 36:36, கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர் நிலமாக்குகிறேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். அதனால தாங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை மிகவும் நேசிக்கிறார்னு சொல்றேன். கவலைப்படாதீங்க. இயேசு கிறிஸ்து உங்களை வெறுத்து ஒதுக்குகிற தேவன் அல்ல. உங்களுக்கு ஆலோசனை சொல்லி உங்களை மீண்டும் அழைத்து கொண்டு அரவணைத்து கொண்டு ஆசீர்வதிக்கிற தேவன். Have a blessed day. Jesus bless you.